எரியோட்டில் சட்டமன்ற தேர்தல் 2026-ஐ ஒட்டி வேடசந்தூர் தொகுதி திமுக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட எரியோட்டில் சட்டமன்ற தேர்தல் 2026-ஐ ஒட்டி நிர்வாகிகளுக்கான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அர சக்கரபாணி தலைமை தாங்கினார். தமிழ்நாடு சட்டமன்ற மதிப்பீட்டு குழு தலைவரும் வேடசந்தூர் சட்டமன்ற உறுப்பினருமான காந்திராஜன் வரவேற்று பேசினார். மாநில திமுக துணை பொதுச் செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினரும் வேடசந்தூர் தொகுதி தேர்தல் மேல்மட்ட பொறுப்பாளருமான திருச்சி சிவா எம்பி கலந்து கொண்டு நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகளை வழங்கினார். அப்போது வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெறுவதற்கு ஆற்ற வேண்டிய பணிகள் குறித்து கட்சி நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதி தேர்தல் பொறுப்பாளர் வீரமணி, ஒன்றிய செயலாளர்கள் வீரா சாமிநாதன், கவிதா பார்த்திபன், சுப்பையன், பாண்டி, சீனிவாசன், சசி ராஜலிங்கம், பேரூர் கழக செயலாளர்கள் கார்த்திகேயன், கணேசன், கருப்பன், கதிரவன், செந்தில்குமார், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ரவிசங்கர், வர்த்தகர் அணி அமைப்பாளர் கார்த்திகேயன், எரியோடு பேரூராட்சி துணைத் தலைவர் ஜீவா மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
முறையாக கழகம் ஆட்சி பொறுப்பேற்க வேண்டும், அதெல்லாம் சரி. அது எதற்காக என்றால், தமிழ்நாடு இன்றைக்கு இந்தியாவில் பல வகைகளில் முன்னிடத்தில், முதலிடத்தில் இருக்கிறது. யார் இதை சொல்வது? திருச்சி சிவா, திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர், நாடாளுமன்ற உறுப்பினர் என்பது அல்ல. காரணம், மக்களுக்கு கருத்து விளக்கத்தை சொல்ல வேண்டும் என்கிற போது அங்கே பேச வேண்டிய செய்திகள் வேறு, இங்கே எல்லா.